நண்பர்கள் அனைவருக்கும் RCCயின் வணக்கங்கள். இன்று நாம் பருவம் 2 8ஆம் வகுப்பு புவியியல் மற்றும் குடிமியலிலிருந்து ஒரே தொகுப்பாக 50 முக்கிய வினாக்களை பார்க்க போகிறோம். அதற்கு முன் எங்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகில் உள்ள பெல் சிம்பலை கிளிக் பண்ணீங்கன்னா உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க வினாக்களை பார்ப்போம். ஒன்றாவது வினா, வேளாண்மை தொழிலை பாதிக்கும் காலநிலை காரணிகள் வெப்பநிலை மற்றும் மழையின் அளவு. வேளாண்மை தொழிலை பாதிக்கும் காலநிலை காரணிகள் வெப்பநிலை மற்றும் மழையின் அளவு. ரெண்டாவது வினா, வேளாண் தொழிலுக்கு ஏற்ற இடம் சமவெளி. வேளாண் தொழிலுக்கு ஏற்ற இடம் சமவெளி. மூன்றாவது வினா, பிரேசில் நாட்டில் இடப்பெயர்வு அல்லது மாற்றிட வேளாண்மை பெயர் என்னன்னா ரோக்கோ. பிரேசில் நாட்டோட இடப்பெயர்வு மற்றும் மாற்றிட வேளாண்மை பெயர் ரோக்கோ. நாலாவது வினா, நெல் அயனமண்டல பயிர், அதுபோல தேயிலையும் ஒரு அயனமண்டல பயிராகும். நெல்லும் தேயிலையும் அயனமண்டல பயிராகும். அஞ்சாவது வினா, 6 சென்டிகிரேடுக்கு குறைவாக நிலவும் வெப்பநிலையில் செடிகள் வளர இயலாது. செடிகள் வளர இயலாத வெப்பநிலை எவ்வளவுன்னா 6 சென்டிகிரேடுக்கு குறைவான வெப்பநிலை உள்ள பகுதி. ஆறாவது வினா, இமயமலை பகுதியில் ஒரே விளை நிலத்துல 12க்கு மேற்பட்ட பயிர்கள் விளைவிக்கப்படுகிறது. இமயமலை பகுதியில் ஒரே விளை நிலத்துல 12க்கு மேற்பட்ட பயிர்கள் விளைவிக்கப்படுகிறது. இப்போ நம்ம ஊர்ல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வயல்ல ஒரே ஒரு பயிர், நெல்லுன்னா நெல் போடுவோம், அடுத்த கரும்புனா கரும்பு போடுவோம், வாழைன்னா வாழை போடுவோம். அதுமாரி இதெல்லாம் ஒற்றை சாகுபடி. ஆனால் இங்கே வந்து பாருங்க 12க்கு மேற்பட்ட பயிர்களை இமயமலை பகுதியில் விளைவிக்கிறாங்களாம். அடுத்து 7, கலப்பு பண்ணை முறை எங்க பின்பற்றப்படுகிறதுனா மேற்கு ஐரோப்பாவில் பின்பற்றப்படுகிறது. கலப்பு பண்ணை முறை மேற்கு ஐரோப்பாவில் பின்பற்றப்படுகிறது. எட்டாவதுனா மெசொபடோமியா நாகரிகம் யூப்ரடிஸ் ஆற்று சமவெளியில தோன்றியது. மெசொபடோமியா நாகரிகம் யூப்ரடிஸ் நதிக்கரையில சமவெளியில தோன்றியது. ஒன்பதாவதுனா கோதுமை மிதவெப்ப மண்டல பயிராகும் மற்றும் கேரட்டும் மிதவெப்ப மண்டல பயிராகும். கோதுமை மற்றும் கேரட்டு மிதவெப்ப மண்டல பயிராகும். பத்தாவதுனா வணிக வேளாண் தொழில் மூலம் அதிக அளவு பயிரிடப்படும் பயிர் கோதுமை. வணிக வேளாண் தொழில் மூலம் அதிக அளவு பயிரிடப்படும் பயிர் கோதுமை.
11வதுனா இந்தியாவில் மாற்றிட வேளாண் தொழில் பேரு போடா. இந்தியாவில் மாற்றிட வேளாண்மை தொழில் பேரு போடா. 12வது நான் பாருங்க, 12க்கு மேலான பயிர்கள் விளையும் இடம் கார்வால். இமயமலை பகுதி சொன்னோமே, அதில் ஒரு பகுதி வந்து 12க்கும் மேலான பயிர்கள் விளையக்கூடிய ஒரு சரியான இடம் கார்வாலுங்கிற பகுதி ஆகும். 13வது வினா, வறண்ட பகுதிகள் வளரும் பயிர்கள் திணை வகைகள். வறண்ட பயிர்கள் வளரும் பயிர் திணை வகை. 14வதுனா மத்திய அமெரிக்காவின் மாற்றிட வேளாண்மை மில்பா. மத்திய அமெரிக்காவின் மாற்றிட வேளாண்மை மில்பா. 15வது வினா, கோதுமை பயிர் வளர தேவையான மழை அளவு 50லேருந்து 60 சென்டிமீட்டர் மழை அளவு வேணும். கோதுமை பயிர் வளர தேவையான மழை அளவு 50லிருந்து 60 சென்டிமீட்டர். 16வதுனா கரும்பு வளர தேவையான சராசரி வெப்பம் 24 டிகிரி சென்டிகிரேட். கரும்பு வளர தேவையான சராசரி வெப்பம் 24 சென்டிகிரேட். நெற்பயிர் முதன் முதலில் பயிரிடப்பட்ட இடம் யாங் டிசி சமவெளி. நெற்பயிரே முதன் முதலில் பயிரிடப்பட்ட இடம் யாங் டிசி சமவெளி. 18வதுனா இந்தியாவில் தேயிலை விளையும் ஒரு மாநிலம் அசாம். அதிக அளவு தேயிலை உற்பத்தி ஆகிற இடமும் அசாம் தான். 19வதுனா உலகின் நெல் உற்பத்தியில் 98% ஆசியாவில் விளைவிக்கப்படுகிறது. உலகில் நெல் உற்பத்தியில 98% ஆசியாவில் தான் விளைவிக்கப்படுகிறது. 20வதுனா நெல் வளர எவ்வளவு வெப்பம் தேவை, எவ்வளவு மழை தேவைன்னா 24 சென்டிகிரேட் வெப்பமும் 150 சென்டிமீட்டர் மழையும் தேவை. 21வதுனா தொழில் புரட்சியை ஏற்படுத்திய முதல் எரிபொருள் நிலக்கரி. தொழில் புரட்சியை ஏற்படுத்திய முதல் எரிபொருள் நிலக்கரி. 22வது வினா, குறைந்த ஊதியம் பெறும் பணியாளர்கள் உள்ள நாடு இந்தியா. குறைந்த ஊதியம் பெறும் பணியாளர்கள் உள்ள நாடு இந்தியா. 23வது வினா, தேசிய மனித உரிமைகள் ஆணையம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு கிபி 1993. தேசிய மனித உரிமைகள் ஆணையம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு கிபி 1993. 24வது வினா, தமிழ்நாட்டில் மாநில உரிமைகள் ஆணையம் மனித உரிமைகள் ஆணையம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு கிபி 1997 ஏப்ரல் 17ஆம் தேதி ஏற்படுத்தினாங்க. தமிழ்நாட்டில் மாநில மனித உரிமைகள் ஆணையம் கிபி 1997 ஏப்ரல் 17 உருவாக்குனாங்க.
25வது வினா, வாழ்வியல் உரிமை பாதுகாப்பு சட்டம் கிபி 1955 கொண்டு வந்தாங்க. வாழ்வியல் உரிமை பாதுகாப்பு சட்டம் கிபி 1955. 26வது வினா, மனித உரிமைகள் தினம் டிசம்பர் 10 கடைபிடிக்கப்படுகிறது. மனித உரிமைகள் தினம் டிசம்பர் 10. 27வது வினா, மனித உரிமைகள் ஆணையத்தின் உறுப்பினர் பதவிக்காலம் 5 ஆண்டுகள். மனித உரிமை ஆணையத்தின் உறுப்பினர் பதவிக்காலம் 5 ஆண்டுகள். 28வது வினா, கிபி 1995ஆம் ஆண்டு உலக பெண்கள் கூடிய ஆண்டு பெய்ஜிங். 1995ஆம் ஆண்டு உலக பெண்கள் கூடிய இடம் பெய்ஜிங். 29வது வினா, தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைமையிடம் உள்ள இடம் புதுடெல்லி. தேசிய மனித உரிமை ஆணையத்தின் தலைமையிடம் உள்ள இடம் புதுடெல்லி. 30வதுனா மாநில மனித உரிமைகள் ஆணையத்தின் உறுப்பினர்களை நீக்கும் அதிகாரம் பெற்றவர் யாருன்னா ஆளுநர். மாநில உரிமைகள் ஆணையத்தின் உறுப்பினர்களை நீக்கும் அதிகாரம் பெற்றவர் ஆளுநர். 31வதுனா சர்வதேச பெண்கள் தினம் மார்ச் 8. சர்வதேச பெண்கள் தினம் மார்ச் 8 கடைபிடிக்கப்படுகிறது. 32 அதுனா இந்து விதவை மறுமண சட்டம் கிபி 1856 கொண்டு வந்தாங்க. இந்து விதவை மறுமண சட்டம் 1856. 33வதுனா சர்வதேச குழந்தைகள் ஆண்டு கிபி 1979. சர்வதேச குழந்தைகள் ஆண்டு கிபி 1979. 34வதுனா சர்வதேச பெண்கள் ஆண்டு கிபி 1978. சர்வதேச பெண்கள் ஆண்டு கிபி 1978. 35வதுனா தமிழ்நாடு மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைமையிடம் உள்ள இடம் சென்னை. தமிழ்நாடு மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைமையிடம் உள்ள இடம் சென்னை. 36வதுனா தமிழக அரசு 1967 சுயமரியாதை திருமணங்களை சட்டப்பூர்வமாக்கி. தமிழக அரசு 1967 சுயமரியாதை திருமணங்களை சட்டப்பூர்வமாக ஆக்கியது. அடுத்து பாருங்க, 37வதுனா தமிழக அரசு 1997 பெண்களை கேலி செய்வதை தடுக்க சட்டம் இயற்றுள்ளது. பெண்களை கேலி செய்வதை தடுக்க தமிழக அரசு எப்ப சட்டம் இயற்றுதுன்னா 1997. 38வதுனா தேசிய மனித உரிமை ஆணையத்தோட தலைவர் உயர்நீதிமன்ற நீதிபதி. தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைவர் உயர்நீதிமன்ற நீதிபதி. 39வதுனா வியன்னா மாநாடு நடைபெற்ற ஆண்டு கிபி 1993. வியன்னா மாநாடு நடைபெற்ற ஆண்டு கிபி 1993. 40வதுனா ஐநா தினம் கொண்டாடப்படும் நாள் அக்டோபர் 24. ஐநா தினம் கொண்டாடப்படும் நாள் அக்டோபர் 24. 41வதுனா மனித உரிமைகள் பற்றி விளக்கத்தை கூறியவர் பேரறிஞர் பொசாங்கோ.
மனித உரிமைகள் பற்றி விளக்கத்தை கூறியவர் யாருன்னா பேரறிஞர் பொசாங்கு. 42வதுனா ஐநா மனித உரிமைகள் பிரகடனத்துல மொத்த சரத்துக்கள் எத்தனைன்னா 30 சரத்துக்கள் இருக்கு. ஐநாவோட மனித உரிமைகள் பிரகடனத்துல மொத்தம் 30 சரத்துக்கள் உள்ளது. 43வதுனா தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைவர் மற்றும் உறுப்பினர்களை நியமனம் செய்வது யாருன்னா குடியரசுத் தலைவர் தான். தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் நியமனம் செய்வது குடியரசுத் தலைவர். 44வதுனா இந்து திருமண சட்டம் எப்பொழுது நடைமுறைப்படுத்தப்பட்டதுன்னா கிபி 1955 இந்து திருமண சட்டம் இயற்றப்பட்டது கிபி 1955. 45வது வினா, பிரிவு 45 படி அரசாங்கம் எல்லா குழந்தைகளுக்கும் 14 வயது வரை கட்டாய இலவச கல்வி வழங்க வகை செய்யும் சட்டம் பிரிவு 45, ஆர்ட் 45. 45வதுனா பிரிவு 45 பற்றி சொல்லுது. எல்லா குழந்தைகளுக்கும் 14 வயது வரைக்கும் கட்டாய இலவச கல்வி வழங்கக்கூடியது. 46வதுனா பிரிவு 24 படி குழந்தை தொழிலாளர் முறை தடை செய்யப்பட்டுள்ளது. பிரிவு 24 குழந்தை தொழிலாளர் முறையை தடை செய்யும் பிரிவு ஆகும். 47வதுனா பிரிவு 39 இ இதன்படி குழந்தைகள் சுதந்திரமாகவும் உடல் ஆரோக்கியத்துடன் வாழ வகை செய்கிறது. குழந்தைகள் சுதந்திரமாகவும் உடல் ஆரோக்கியத்துடன் வாழ வகை செய்யும் பிரிவு எதுனா பிரிவு 39 இ. 48வதுனா ஐநாவின் பொன்விழா ஆண்டு கிபி 1995. ஐநாவோட பொன்விழா ஆண்டு கிபி 1995. 49வதுனா தோட்ட தொழிலாளர் சட்டம் கிபி 1951. தோட்ட தொழிலாளர் சட்டம் கிபி 1951 கொண்டு வரப்பட்டது. 50வது வினா, சிறார் பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு கிபி 1986. சிறார் பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு கிபி 1986. நண்பர்களே, நாம் இன்று 8ஆம் வகுப்பு புவியியல் மற்றும் குடிமியல பருவம் 2 புத்தகம் முழுவதும் வரி வரியாக வினாக்களை உங்களுக்கு வழங்கியுள்ளோம். இது TNPSC, TNEB, TNPOLICE மற்றும் TET, VAO போன்ற தேர்வுகளில் நிச்சயமாக வினாக்கள் வரும். நன்றி, வணக்கம். நாளை மற்றும் ஒரு வீடியோடன் உங்களை சந்திக்கிறோம்.